அதில் அப்படியே அதெல்லாம் மசாலா ஊறி இருக்க பார்த்தாலே அக்கா சோத்த வெள்ளனா போட சொன்னதுக்காக கத்தியில குத்தி அக்கா. சியாங்கும் ஆ ஆ அங்கங்க பாக்கியே
உங்க சிக்கனை காணையில
அச்சோ அக்கா வாங்க வாங்க உட்காருங்க.
நல்லா இருக்கு இல்லையே
இவங்க தான் எங்க ராஜமாதா.
கண்ணா, பாபிக்யூ தின்ன ஆசையா இருக்கா?
கமான் சானு, உங்க வேர்க்கை நான் அப்சேட் பண்றேன். ஐயா
முடியாட்டிக்கு சொல்லக்கூடாது சரியோ கஜன்?
எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு வித்தியாசமான காணொலி, ஒரு புது பிளேஸ்க்கு கூப்பிட்டு வந்திருக்காங்க. நல்ல பிளேஸ், அழகான மலை நிழல், கடற்கரை, சூப்பரான பிளேஸ். அக்கா கூட்டிகிட்டு வந்து இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் ஏதோ பண்ண போகிறாங்க. வாங்க இன்னைக்கு நம்ம ராஜமாதாவை பார்த்துருவோம். இவங்க தான் எங்கள் ராஜமாதா.
என்னுடைய சாப்பாடு தான் தேவைப்படுது போல.
ஏன்னா இன்னைக்கு ஸ்பெஷல். உட்காருங்க.
நல்லா இருக்கு இல்லையே? அப்ப நான் உட்காந்துருக்கேன், நீங்க என்னை சாப்பாடு செய்து தருவீங்க அப்படியா?
அப்படி இல்லை அழகா, நீங்கள் செஞ்சால் தான் நாங்கள் சாப்பிடுவோம். வழக்கத்தை மாறக்கூடாது ராஜமாதா. சரி அக்கா.
ராஜமாதாவுக்கு முன்னால இடுப்புல கை கட்டிக்கோ நிக்கிறதோ?
அக்கா இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் பிளேஸ் கூப்பிட்டு வந்திருக்கீங்க. கடற்கரை, நல்ல நிழல், நல்ல கிளைமேட். சரியா, அன்னைக்கு கூப்பிட்டு வந்து ஸ்பெஷல் சாப்பாடு ஒன்று செஞ்சு தரேன்னு இருக்கீங்க. என்ன செஞ்சு தர போகிறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
என்னைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா கஜுரினா பீச்சுக்கு வந்திருக்கிறோம். என்ன அடிக்கிற வெயில்ல வீட்டுக்கே இருக்கவே முடியாதுன்ற அளவுக்கு ஒரு வெயில் அடிச்சு கொண்டே இருக்கு. சரி, நீங்கள் இப்படி கையெல்லாம் கட்டி கொண்டு இருக்கிறத ஒரு இடத்துல இருங்களேன் கதை பண்ணாங்க. அப்போ வீட்டை இருந்து மூலியை கசக்கி வெளியில எங்கேயாவது போய் வீடியோ செய்யறேன்னா கடைசி மட்டும் போகவே இல்லாத என்ன அப்படி வெயில் அடிக்குது. சரி, எங்கேயாவது ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு போவோம். நேற்று கஜன் சொன்ன மாதிரி இனிமே காணொலி செய்யறேன்னா தண்ணிக்கு பக்கத்துல இருந்தால் காணொலி செய்யணும், ஏன்னா அவ்வளோ வெயில் அடிக்குதுன்னு சொல்லி ஒரு வார்த்தையை சொல்லிட்டா. அதுக்கு பிறகு யோசிச்சு தான் இன்றைக்கு இந்த ஐடியாவை போட்டு
ஈவினிங் வந்திருக்கோம். அது இல்லாமல் இப்போ அக்கா கடந்த காணொலிக்கெல்லாம் இப்போ எல்லாம் சர்ப்ரைஸாக தான் வச்சுருக்காங்க. என்ன செய்ய போகிறோம்னு சொல்லவே மாட்டேங்கிறாங்க.
அதுவும் வெயிலெல்லாம் குறைஞ்சதுக்கு பிறகுதான் ஒரு வீடியோக்காக நாங்கள் வாரமண்டே சொல்லலாம். சரி, இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போறோம்டா, சிக்கன் பாபிக்யூ செய்ய போறோம். கண்ணா, பாபிக்யூ தின்ன ஆசையா இருக்கா?
எனக்கு ரெண்டு தொட்டு திண்டு ஆசையா இருக்கு.
சரி, ஓகே, இன்றைக்கு நாங்கள் பாபிக்யூ செய்ய போறோம். அதுக்கு முதல்ல என்ன செய்வோம், இந்த சாக்கோல் எரியறதுக்கு சட்டியா கஷ்டப்படும். அப்ப அதை முதல்ல இந்த அடுப்பை நாங்கள் எரிச்சு வச்சுட்டு அப்புறம் மிக்ஸ் பண்ணுவோம்.
கடவுளே,
என்ன
இருக்கிறதுலே கடுமையான வேலைன்னா அது மட்டும்தான். இதை பற்ற வைக்கிறதுக்கு என்ன ஒரு கஷ்டப்பட வேண்டியது.
அவன் அங்க போயிட்டு அங்கேயோ சண்டையை பிடிக்கிறான் கஜன் ஜானு.
இங்க வாங்க சானு, இதுக்கு இல்லை என்ன சமைக்க போறீங்களா நீங்களும்? வந்துடுவார் எல்லாத்துக்கும் முதல் வலிக்கிட்டு வழியில.
அவன் என்ற தம்பி, நீங்கள் எப்படி ஏசலாம்?
சரி, இப்போ சாக்கோலை போட்டாச்சு.
அடுத்ததுக்கா.
இப்போ இந்த இதில் தந்துருக்குறாங்க தானே இந்த பேப்பர் துண்டுகள், இதை வச்சு இந்த சாக்கோலை எரிச்சு விடுவான். இந்த சாக்கோல் எரியறதுக்கே கன நேரம் வேணும்.
சரிக்கா.
ஓகே, இப்போ சாக்கோல் எரிச்சிட்டோம். அதுக்கிடையில நாங்கள் எங்களோட சிக்கன் வேலையை ரெடி பண்ணுவோம். எங்க சிக்கனை காணையில
அச்சோ,
இந்தா இருக்கு.
காத்தடித்தா. கட்டிங் போர்டு இல்லை இன்னைக்கு.
இங்க வாங்க, சிக்கனை மிக்ஸ் பண்ணி ஒரு 15 நிமிஷமாவது வைக்கணும். வச்சாதான் டேஸ்டாக இருக்குமே. தண்ணி தாங்க கழுவுவோம்.
இங்கே கழுவோம். மாவீரன்
இல்லை இப்போ இதில் தண்ணியை வாடி சரிச்சு ஊற்றுங்களேன். நீங்கள் மாவீரனெல்லாம் காட்டி நாளைக்கு ஹாஸ்பிட்டலில் போயிருந்து
நாங்களாம் கல்லே விழுந்தாலும் நமுத்து போட்டு ஓடியாந்து வந்து எல்லாம் செய்வோம்.
வாயில்லாடி உங்களெல்லாம் நாயம் கணக்கெடுக்காது. வெளியிலலாம் வந்து சமைக்கிறது பிரச்சனை இல்லை. இந்த காகம் இருக்குல்ல, காகம் தூக்கிட்டு போயிடும்.
ம் தூக்கிட்டு போயிட்டு
அதுக்கிட்ட இருந்து நம்ம சாப்பாட்டை காப்பாற்றி. ஓ, welcome
அப்புறம் 5 நம்ம சாப்பாடு தூக்கிட்டு போனுச்சுன்னா அதோட சாப்பாடு.
to JT VIEW kitchen.
வாங்க வாங்க, 2 பேர் வந்திருக்காங்க. ஹாய் ஹாய், 4 பேர் வந்திருக்காங்க. சரியாக்கா? சிக்கன் ஓட்டுற கையில் தண்ணீர். ராஜமாதாவுக்காக கட்டப்பா எவ்வளவு கஷ்டம் போ கஷ்டம்.
கீழே வச்சிங்கடா. இப்போ நாங்கள் மேசி ஒன்றை செட் பண்ணுற மாதிரி இதில் வச்சு செய்வோம்.
வாவ், எங்க அக்காவின் அறிவை. அக்கா காயம் பட்டுருச்சுக்கா.
இந்த இது காயம், காயத்தை காட்டாய்.
என்ன இங்க இந்த இங்க குத்திட்டாங்க, கத்தியிலே குத்திட்டாங்க. சோத்த வெள்ளனா போட சொன்னதுக்காக கத்தியில குத்தி அக்கா.
இந்தா இங்க வா தம்பி. உப்பை வச்சு தேய்ச்சா அந்த காயம் டக்குன்னு நிற்கும்.
வேணாக்கா, நீங்க அந்த கோலனை வச்சு தேய்ச்சதே போதும் நேற்று.
இது எடுங்க, எடுங்க. சரி,
அக்கா அருமையான மேசை கண்டுபிடிச்சிருக்கீங்க.
அறிவு அறிவு. இப்போ
சிக்கன் ரெடி, தூளும் ரெடி, அக்காவும் ரெடி, மேசையும் ரெடி, தம்பியும் ரெடி.
நான் செய்கிறதா இல்லை? இப்போ இதுக்குள்ள என்னென்ன போட போட மாட்டேன்? சி, இப்போ இதுக்குள்ள என்னென்ன போட போகிற மாட்டா? அதாவது மிளகாத்தூள் தேவையான அளவு போடுவோம்.
நெக்ஸ்ட்
ரெஸ்ட் இல்லை, முதல்ல சிக்கனை கழுவி எடுத்துட்டேன் நல்லா. அதுக்கு பிறகு மிளகாத்தூள் போட்டேன்.
தம்பிக்காக
அதுக்கு பிறகு கொஞ்சமாக உப்பு போடுவோம்.
உப்பு போடுறோம். ஆனால் முக்கியமான ஒன்று
தேவையான அளவு உப்பை போடுவோம்.
நெக்ஸ்ட்டுக்கா.
நெக்ஸ்ட் அந்த பார்பிக்யூ மிக்ஸ் மசாலாவே வாங்கிட்டு வந்தேன் நான்.
அக்காவுக்கு நெக்ஸ்ட்டு சொன்னால் ரெஸ்ட்டுனே வருது.
சரியா? இதை இப்போ ஓரளவு மிக்ஸ் பண்ணிட்டேன் தானே.
ஓகா
இதை மிக்ஸ் பண்ண நேரத்தில் இந்த கத்தியால் நீங்கள் அதை உடைச்சி கொண்டுருங்க.
ரெடிக்கா.
இந்த கத்தியால் அங்கங்கே அப்படி கீறி விடுவோம்.
ஏக்கா கிரி வேணும் ஏக்கா.
இந்த மசாலா வந்து எல்லா இடத்துலையும் சேருவோம். ரெண்டங்கடை கேமராமேன் எங்களுக்கு சொல்லி தந்தவர்.
நான் நினைச்ச ஸ்டைலாக இருக்கட்டும்.
கீழே கொட்டியதற்காக கஜன் இருந்து ஒரு துண்டு பறிக்கப்படும். சரி, சிறிதளவு ஆட் பண்ணுங்க. இதில்
பாருங்க, நாங்கள் மலை சாரல் மாதிரி கொட்டுவோம், மலை சாரல் மாதிரி.
என்னடா மழை சாரல்னு முக்காவாசியை காணு காணு முக்காவாசியை போட்டுட்டீங்க.
அக்கா அதிக மசாலா போட்டால் சுவையாக இருக்கும்னு எங்கள் அக்கா சொல்லி தந்துருக்காங்க.
தேசி புளி,
தேசி புளியாக்கா
ஓ தேசி புளி, மிளகுத்தூள் சிறிதளவு.
நல்ல
இந்த உரப்புல சாகடிக்க போது போது அடுப்புல நல்ல தணல் வந்துச்சுண்டா. இதை போடுறோம், சுடுறோம், சாப்பிட்றோம்.
சுடு போடுறோம், சுடுறோம். அக்கா சுட்டு தருவாங்க, தம்பி சாப்பிட்றான்.
அப்ப நான் என்ன வாய் பார்த்துட்டு இருக்கிறேன்.
அக்கா எனக்கு சாப்பாடு தந்துட்டு நீங்கள் கடைசியாக சாப்பிடுங்க.
ஓகே, இப்போ நாங்கள் செய்கிற இந்த பார்பிக்யூவுக்கு என்னென்ன போட்டிருக்கேன்னு பார்ப்போம். நல்லா சிக்கனை கழுவி எடுத்ததுக்கு பிறகு மிளகாத்தூள், உப்பு, மற்றது பார்பிக்யூ மிக்ஸ் கடையில் இருக்குது, அதுவும் வாங்கி போட்டு கொஞ்சமாக மிளகு போட்டு அதே நேரத்தில் தேசி புளியும் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் இந்த மசாலா எல்லாம் அந்த சிக்கனுக்குள்ளே இறங்குற வரைக்கும் ஊற வைப்போம். அதுக்கிடையில் இப்போ போயிட்டு அங்கே அடுப்பு எரிச்சிட்டு வந்துட்டோம்டா. இதை போட்டாச்சு, சாப்பிட்டாச்சு, இந்தியன் வீடியோ முடிச்சாச்சு.
எடுக்குதா? இங்கே நான் கையை வலிக்க பிடிச்சிக்கிட்டு இருக்கேன், இவங்க தண்ணி குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அக்கா
பொறுங்களை பாரு.
அடங்காத அசுரண்ணா, அடங்காத மனுஷனா, எரிகிற நெருப்ப கேட்டு பாரு. எப்படி இருக்கா டிரான்ஸ்ஃபர்மேஷன்? டிரான்ஸ்ஃபர்மேஷன் தத்து தடுமாறுது. இன்னைக்கு ராஜமாதா என்னை போட்டு தள்ளுறாங்க வந்ததுலேருந்து. ராஜமாதா சியாங்கும் ஆ ஆ அங்கங்க பாக்கியே
கொண்டு தம்பி அப்படி இல்லை, இப்படி விசுகோடா.
ஆ ஓகே, ஆசி உண்டாகட்டும் மகளே. சி சி சி, இவ்வளோ மரியாதைன்னு எனக்கு வேணாக்கா. நான் அப்படி என்ன பண்ணிட்டேன்னு எனக்கு இதெல்லாம்.
இதை வெட்டிட்டு வந்துட்டீங்க தானே, அதுக்காக மட்டுமே. சரி,
அங்கே அடுப்பு எரியல, வாங்கக்கா. சிக்கனை மட்டும் எல்லாம் செஞ்சு வச்சுட்டு பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு அடுப்பு எரியலை.
அதுதான் இதுல இருக்கிற கஷ்டமான வேலையே. எரிஞ்சோடனே ஊத்துட்டீங்க எல்லாம். எனக்கு இஞ்சால ஒரு வேலை இருக்குன்னு அதை முடிச்சிட்டு வரேன்.
அக்கா அக்கா அக்கா, இங்கே அடுப்புல நான் கருகிறேன்.
இது சிவப்பு கலர் வாட்டர்மெலன் தர்பூசணி.
இங்கே நாங்கள் அடுப்புல சாகணும், அங்கே அவங்க தர்பூசணி சாப்பிடணும். அக்கா, என் தம்பி கொடுத்துட்டு சாப்பிடுங்கக்கா. ஆ உனக்கு தனியாக சாப்பிடக்கூடாதுக்கா. இன்றைக்கு வந்ததுலேருந்து 3 தர்பூசணியும் காலி பண்ணிட்டாங்க. எப்பயுமே இந்த தோலை மட்டும் தான் இங்கே தராங்க.
சரி, நான் சிவப்பு சாப்பிட்டேன் தானே. இந்த தர்பூசணி வேண்ட வேண்டியதுக்கு முக்கிய காரணம் என்ன சொல்லுங்க பாப்பா. இந்த மஞ்சள் கலர் கால நல்லா இருக்குல்ல,
அக்கா எதுக்கு வந்ததும் மறந்துட்டீங்கக்கா.
அது டேஸ்டாக தான் இருக்கு, நல்லா இருக்கு. ஒப்பிடு பாப்பா, இது மஞ்சள் சிவப்பு. வேணுமா வேணாமா?
பாரதி என்ன சொல்லியிருக்காரு?
என்ன சொல்லியிருக்காரு?
ஓடி ஓடி விளையாடு பாப்பா, கூட வந்த குழந்தைக்கு கொடுக்காம சாப்பிடாத பாப்பான்னு சொல்லியிருக்காரா இல்லையா?
எப்படி ஒரு எப்படி எப்ப சொன்னாரு?
நாலு சுவை.
உண்மையா அடிக்கிற வைக்க சாப்பிட்டு கொண்டே இருக்கணும் போல இருக்கு.
கிளப்புங்கள், படையை திரட்டுங்கள்.
அவங்க முடிஞ்சாங்க, அவர் வாங்கிட்டார்.
வந்த இடத்துல நான் எங்கள் அக்கா பாருங்களேன், எல்லாத்துலேயும் ஆதிவாசி மாதிரி நெருப்பு போட்டுக்கிட்டு இருக்காங்க. பற்ற வச்சு விட்டு போயிடுவாங்க, அதுக்கப்புறம் பராமரிக்க நான். வாங்க மிஸ்டர் குவேனி.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்துக்கலாம். நம்ம வந்து நெருப்பை எரிய வச்சிட்டோம். இப்போ நெருப்பாக இருக்குது, அது எனக்கு சுட்டுருச்சு. அக்கா இல்லாதனால தான் அப்படிலாம் பேசிக்கலாம். சரியா? எல்லாம் பார்க்காதீங்க, ப்ளூ சட்டை மாதிரி ரிவ்யூ மாதிரி இருக்குன்னு. நான் அப்படிலாம் இல்லை, என்னை அப்படிலாம் பெருமைப்படுத்த வேணாம். பாருங்கள், நெருப்பு எரியுது. நீங்கள் எப்போ வந்தீங்க? கொஞ்ச நேரம் தனியாக பேச விட மாட்டீங்களே நீங்கள். இவ்வளோ நேரம் இவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் எரிய வைப்போமா, கடைசியாக வந்து இப்படி படிமாங்களாம்.
எல்லாத்தையும் கொண்டு வந்தோம். தேங்காய் கொண்டு வரலையே கஜன், தேங்காய் கொண்டு வர
என்னக்கா தேங்காய் எல்லாமே பிடிக்கா? இப்போ
ஐடியா. தேங்காய் இல்லாமல் செய்து பார்ப்போம். கொலஸ்ட்ரால் வந்தால் தேங்காய் யூஸ் பண்ணக்கூடாது. இன்றைக்கு எனக்கு கொலஸ்ட்ரால் யோசிச்சு கொண்டு சாப்பிடுவோம்.
கடவுளே, இன்னைக்கு என்னென்ன நடக்க போகுதோ.
போட்டவா?
சரி, அக்கா போட்டிட்டாங்க. Next next next.
Chicken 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 chicken. Wow, அப்படியெல்லாம் மிக்ஸ் ஆயிருக்குண்டு. ஓகே, அது அப்படி பிடிக்கிறது காத்தாவது விசுகலாமே, அப்படி வெக்கையா இருக்கு. வைக்கவா வைக்கவா வைக்கவா.
காணும். வாவ், என்ன ஒரு சவுண்டுப்பா, என்ன ஒரு கலரு, என்ன ஒரு இறைச்சி. அதில் அப்படியே அதெல்லாம் மசாலா ஊறி இருக்க பார்த்தாலே என்னமோ நம்ம இதில் இருக்க விண்வெளியில் இருக்க மாதிரியே இருக்கு.
விண்ணுலகத்துல இருந்து
ஒரே புகமாட்டமாக இருக்கு.
இன்றைக்கு என்னன்னா விண்ணுலகத்துல இருந்து வீடியோ செய்யற மாதிரி ஃபீல் ஆகுது. இடையில பக்கம் எரிச்சு விட புகை மட்டும்தான் போத்துக்கு முடுங்க நிற்கிது. ஓகே, நாங்கள் வந்த வேலை வெற்றிகரமாக முடிச்சிட்டோம்.
எல்லாம் எங்கள் அக்கா
இந்த சாக்கோலை எரிக்கிறது தான் ஒரு கடினமான வேலை. அதை எரிஞ்சு முடிக்கிறதுக்கு தான் லேட் ஆகும். ஆனால் இன்றைக்கு சாக்கோலும் கை கொடுத்துட்டுன்னு சொல்லணும். அதுவும் குயிக்காக எரிஞ்சு முடிஞ்சது. இனி என்ன, இனி இந்த இறைச்சி துண்டை வச்சோமா, அதை சுட்டு எடுத்தோமா, நாம சாப்பிட்டோமா.
ஆமாம்மா சாப்பிட்டோமா. ஆனால் என்ன, என்னையே கொண்டு வரல.
உங்களையே கொண்டு வந்து இருக்கிறோம், எண்ணெய் கொண்டு வர. நல்ல அனல் வருது கஜன். மற்றதையும் வைப்போமா?
ஓகா போமா.
ஆ வைப்போம். எல்லா பக்கத்துலயும் அனல் வருது. ஆ,
அதான் தம்பியோட வேலை அப்படி. ராஜா கைய வச்சா அது அங்கா போனதில்லை.
இதை மட்டும்தான் நீங்க ஒழுங்கா செய்திருக்கிறீங்க. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் இந்த வீடியோ எல்லாம் கொப்பிலைட்ஸ் அடிக்கிற மாதிரி இந்த பாட்டு இருந்துச்சுட்டு பையே.
சரி, அவர் அப்படி ஏஆர் ரகுமான் சிட்டு ஸ்ரீராம்னா புகழ வேணாம். எல்லா புகழும் இறைவனுக்கு. அக்கா ஒரு வழியா வேலையெல்லாம் முடிஞ்சு போல.
எஸ், இப்ப இதுல இருக்கிற மசாலாவையும் கொஞ்சம் மேலால தெளிப்போம். இப்ப நான் தெளிக்கிற மாதிரி எண்ணெய் இருந்திருந்தா ஊத்தி கொண்டு வந்தா நல்லா இருக்கு. முடியாது, இதுல வச்சிருக்க இல்லாது கீழே இறக்குவோம்.
ஓ, ஆடுற மாதிரியே இருக்கு.
கீழே விட்டா
டேய் கடத்துறாங்கடா டேய்.
எல்லா சிக்கனையும் இதுலயே போட்டோம், கீழே மட்டும் விட்டுறாதீங்கக்கா.
வெற்றி நமதே.
இருக்கு அக்காவும் ரெடி, தம்பி ரெடி. இப்போ வெந்ததும்
எங்கட கேமராமேன் அறிவை பத்திய
அதுதான்க்கா. ஆனால் என்ன இவ்வளவு செய்தாலும் நம்ம சாப்பிட்டு கடைசியாக முடிச்ச பிறகு தான் அவர் சாப்பிடணும். அவருக்கு அப்போ என்ன மனநிலையில தோணும் நம்ம சாப்பிடும்போது எப்படி திட்டுவாரா இருக்கும்.
அதுவும் சொத்தியா வெட்டிட்டாரு. நேரா வெட்டினாதான் எடுக்கலாம். சிஸ் சிஸ் கஜா, நீ வாரத்துக்குள்ள நான் மற்ற பக்கம் திருப்பி
தெரியும்க்கா. வந்த அங்கேருந்து வாய் அசக்கப்படுறதுன்னு நான் பார்த்துக்கிட்டு தான் வந்தேன். என்ன எடுத்து சாப்பிட்டீங்கன்னு சொல்லுவோம் பார்ப்போம்.
நான் காட்ட வயதை எடுத்து சாப்பிட்டேன்.
அப்போ கடவுளே, இப்போ தம்பிக்கு
தம்பிக்கு சாப்பிடக்கூடாது
அக்கா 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 அக்கா
போற கஜன் அபியன் சும்மா யாரும் விளையாடாம. சிஸ் சிஸ், இது என்ன பழக்கம் இது?
அக்கா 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 wait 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 wait.
அவியட்ட பச்சியா சாப்பிடக்கூடாது.
சரியாக்கா, எதுக்கு தெரியுமாக்கா மசாலா சார்ந்திருக்கா, அக்காவுக்கு ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணணுமா, அதுக்காக தான் தம்பி இருக்காரு. அக்காவுக்கு எதுவும் தீங்கு வந்துடக்கூடாது.
அவியறது முத பச்சியா சாப்பிடுற.
சரியா?
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
அப்பா சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை, என்னெல்லாமே அவ்வளோ சூப்பரா இருக்கு.
நான் சொன்னதை கட் பண்ணி தான். இந்த மைக்க பிடிக்கும் இருக்கா?
அக்கா உங்க கையில ஏதோ மந்திரம் இருக்கு அக்கா.
பிடிங்க.
அப்ப நீங்க இதை சொல்லலையா?
நான் கட் பண்ண சொன்னது இதை.
இப்போ கேமராமேன் அண்ணா வந்தாருன்னா கேமரா ஆஃப் பண்ணிட்டு
ஆனா மிக்ஸ் பண்ண நல்லா இருக்குல்ல.
மிக்ஸ் பண்ணதுலேருந்து நல்லா இருக்கு, வேற லெவல். இங்கே ஒன்று அனாதையாக இருக்கு.
அவியுது என்ன?
ஓ
ஐயோ கலக்கிட்டான்டா.
முடிச்சு விட்டீங்க போங்க.
அது கண்ணாடி நம்ம திருப்ப
இந்த இதை திருப்ப போடுங்கக்கா. இதுக்கு தான் கூட்டத்தில் ஒரு அறிவான பையன் இருக்கணுன்றது.
இல்லை இல்லை இல்லை, அவிஞ்சிட்டு நல்லா. அதை பிடிங்க வர.
குமார்
இதுக்கு தான் என்ன வேணுமென்று சொல்றது. என்ன வேணும்?
என்னை
ஐயோ ஐயோ, எல்லாம் பாயுது சிக்கன் எல்லாம்.
கோழி உயிரோட தான் இருக்கு இன்னும்.
ஐயோ கடவுளே.
அது அந்த ஒயில் இல்லைன்றதால தான் ஒட்டி பிடிக்குது.
நல்லா இருக்கேன் பார்க்க.
இது அனைத்தும் என் வயிற்றுக்கு.
அப்ப நாங்க என்ன வாயை பார்த்துட்டு இருக்கிறதா?
பாருங்கள், இந்த சிக்கனை எவ்வளோ அழகாக ஜூஸியாக வெந்திருக்கு, மசாலாவோட உள்ள இறங்கி எவ்வளோ அழகாக ஒரு கலர்ஃபுல்லாக டேஸ்ட்டும் அந்த மாதிரி இருக்குது. பக்கம் கிளம்பி போயிட்டு வந்தாங்கன்னா கொஞ்சம் பார்த்துக்குவேன்.
இல்லை இல்லை, நான் பார்த்துக்கொள்ள, நீங்க போயிட்டு வாங்க. உண்மை எங்க பாருங்க, நாங்க ஒயில் இல்லைன்னு கவலைப்பட தானே இந்த கோழியில இருக்கிற கொழுப்பே கரைஞ்சி வருது.
இந்த
வேலை இருக்கு, அதுல வெங்காயமும் பச்சை மிளகாவும் கொண்டு வாங்க.
இல்லை அடுத்து இன்னொன்று கேட்பாங்க, அதுக்கு முன்னுக்கு அதை எடுத்துகிட்டு வந்துடணும். தண்ணி கேட்பாங்க, ஏன்னா அதை கழுவுறதுக்கு கேட்பாங்க. கட்டப்பாவின் சோக கதை. இந்த கத்தியை வச்சு தான் நான் இங்கே வந்ததுலேருந்து பல வெங்காயத்தையும் பல மரக்கறியும் போட்டு தள்ளியிருக்கேன், பல சம்பவத்தை பண்ணியிருக்கேன். கேமராமேன் வெங்காயத்தை நான் கையில் வெட்டிக்கிட்டு இருந்தேன். போயிட்டு ஒரு தட்டையான ஏதாவது எடுத்துகிட்டு வரேன்னு வெட்ட போயிட்டு இன்றைக்கி என்ன செஞ்சு வச்சுருக்காருன்னு நீங்களே பாருங்க. இப்போ வெங்காயத்தில் கா வெட்டுவோம்.
கேமராமேனுக்கு இறைச்சி கட்.
இது எப்படிப்பட்ட கத்தி தெரியுமா? இதில் எவ்வளோ சம்பவம் பண்ணியிருக்கேன்.
போலீஸ்காரர் வீட்டை வாங்கோ, இவர் ஏதோ சம்பவம் பண்ணியிருக்காரன் கத்தியில, எவிடன்ஸ் இந்த வீடியோல இருக்கு.
என் கத்தியை உடச்சிட்டாரு.
எத்தனை கோழியை வட்டியிருப்போம், எத்தனை மீனை வட்டியிருப்போம், அதுதான் சம்பவம்.
வேகமா வெட்டுங்க கஜன்.
ஆ கத்தியை உடச்சிட்டு வேகமாக வெட்ட சொல்கிறாரக்கா.
அட ஏன் தண்ணிக்கு வெட்டி போடுறீங்க?
எதில் கழட்டி வைக்கிறது?
கத்தி உடைஞ்சதோட பாஸ் கன்ஃபியூஸ் ஆயிட்டார். இதுக்குள்ள போடுங்க வட்டி.
நீங்கள் சாரி, கத்தியை வச்சு தானே. அக்கா நான் பார்த்துட்டேன், எனக்கு நீங்கள் நான் பார்த்தேன், எனக்கு வேணும் இப்போ.
சாப்பிடவே இல்லை தம்பி. பாத்தியா என்ன பார்த்த?
நீங்கள் சாப்பிட்றத நான் பார்த்தேன்.
நான் சாப்பிடவே இல்லைடா.
சாப்பிட்டாரு தானே அவரு? ஐயோ சாப்பிட்டாங்க தானேக்கா? ஐயோ சாப்பிட்டாரு தானே. நான் அக்கா தம்பிக்கு அக்கா உயிரை கொடுத்து வெங்காயம் வெட்டுறேக்கா. அண்ணா என்ன சரிங்க?
கத்தி உடைச்ச பாவத்துக்காக எதையாவது செய்து தருவோமே.
வா அழகாக செட் பண்ணிட்டீங்க.
நீங்க என்னத்தையாவது செய்யுங்க, நான் சாப்பிட்டுட்டு வரேன்.
இல்லை நாங்கள் இல்லாத கேப்பில் அவங்க சாப்பிட்டாங்க.
ரெடியானதை கீழே இறக்குவோம். So thank you thank you mister Robert.
நாங்கள் நான் பிடிச்சிக்கிறேன்.
இல்லை நான் பிடிச்சுக்கொள்வேன்.
அண்டு எதை இறக்குறனோ இல்லையோ இந்த லெக் பீஸை நான் எடுத்தே ஆகணும்.
தம்பிக்கு அந்த லெக் பீஸு
வீடியோல ஆரம்பத்துல நீர் என்ன சொன்னீர்? லெக் பீஸ் என்ன கண்டல சொன்னீர்?
எனக்கு வேணும். சிக்கன் ஐயோ கோழிக்கு 2 கால், அதில் ஒரு கால் உங்களுக்கு, ஒரு கால் எனக்கு.
இது ஒரு கால் கோழி தான். ஏண்டா அந்த கோழி வந்து கொஞ்சம் அப்படி சாப்பிடணும்னு அவசியம் இல்லை, சரியா?
அதில் பரவாயில்ல. அக்கா தம்பிக்கு தந்துட்டாக்கா அக்கா பிறகு சாப்பிடணும். நொண்டி கோழி. ஓகே,
இப்போ இதெல்லாம் இறக்கிட்டேன். இதெல்லாம் கொஞ்சம் ரெடி ஆகட்டும். நான் செய்வேன் இந்த வேலை.
இதெல்லாம் கறி
தேசி புளிய பிழிந்து.
சூப்பராக வெந்திருக்கு. டேஸ்ட் பார்த்துட்டீங்களா? இன்னைக்கு தம்பியை விட்டுட்டு சொல்ல வார்த்தையில் மசாலா இறங்கி ஜூஸியாக வந்திருக்கு. என்ன இல்லாத ஒரு குறையே இல்லை.
இங்கே உண்மையா எப்படி இருக்கு ஜூஸியா?
மிளகாய், வெங்காயம், இந்தா மிளகாய், அதோட சிக்கன் அப்படி வச்சு அது மிளகாவோட சாப்பிட்டாங்க, சூப்பராக இருக்கு.
நான் சாப்பிட்டு பார்த்துட்டு தான் உங்களுக்கு தந்தேன்.
அப்படியே கேமரா மேலே கொஞ்சம் பாருங்க.
ம் உண்மையா அந்த மசாலா நல்லா இருக்கு.
தம்பியிட மிக்சிங்க.
இன்றைக்கு நாங்கள் செய்த இந்த BBQ Chicken வந்து உண்மையாகவே நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. எதிர்பார்க்கல இப்படி டேஸ்ட்டாக வர மாட்டேன், ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இதுக்கு நான் என்னென்ன சேர்த்துருக்கேன்டா, BBQ mix சேர்த்துருக்கு, மிளகாத்தூள், மிளகுத்தூள், உப்பு, மற்றது தேசி புளி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 15-20 நிமிஷத்துக்கிட்ட வச்சா உண்மையாக நல்லா இருக்கும். நாங்கள் ஒரு 10 நிமிஷம் தான் வச்சுருந்தோம் நாங்கள். அதுக்கு பிறகு அதை எண்ணெய் இருக்கையில் இருந்தாலும் இப்படி போட்டு அவிச்சு எடுக்க அது உண்மையாகவே வேறு லெவல் டேஸ்ட்.
அக்காவின் சூப்பரான சாப்பாடு,
அது மட்டும் இல்லை, அதோட இந்த வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் வச்சு சாப்பிட உண்மையாக அந்த சிக்கன் வெந்த விதம் தான் பிடிச்சிருக்கு, அப்படி இருக்கு.
சொல்ல வார்த்தையே இல்லை.
கண்டிப்பாக எல்லாரும் ட்ரை பண்ணுங்க. அதே நேரத்தில் இன்னொரு சாப்பாடோட உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். அது மட்டும் இல்லை, ஏதாவது சாப்பாடு செய்து காட்டணும் மட்டும் தோணினால், இல்லை உங்களுக்கு கேட்க தோணினால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த நாள் நாங்கள் அந்த சாப்பாட்டை செய்கிறோம்.